நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீடுகளில் குழந்தைகள் இருப்பாங்க. அவங்கள வெளியூருக்கு கூட்டிகிட்டு போகும்போது அல்லது டூர் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுடைய இயற்கை சீற்றத்தை சரி பண்ணுறதுக்காக வேண்டி யூரின் டாய்லெட் போனாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரத்துக்கு அதை நம்ம கவனிக்க தேவையில்லை. அதுக்கு உண்டான பேம்பர்ஸ் அப்படின்றத ஒன்று நம்ம போட்டு விடுவோம். சில நபர்கள் அதை ரொம்ப நேரம் போட்டு விடுவாங்க. அப்படி இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு புண் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சில பேருக்கு வீட்டில் தூங்கும்போது கூட போட்டு விட்ருவாங்க, பெட்டில் யூரின் போயிடுவான், டாய்லெட் போயிடுவான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் தயவுசெய்து யாரும் செய்யாதீங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போடுங்க. அந்த இடத்த நீங்கள் போய் அடைஞ்சிட்டிங்கன்னா அதை தயவுசெய்து கழட்டிடுங்க. ரொம்ப நேரம் அவங்க உடலில் விட வேண்டாம். சில பேர் பார்த்தீங்கன்னா பயன்படுத்துனது எதுவும் ஆகலைன்னா மறுபடியும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. தயவுசெய்து அதை யாரும் செய்யாதீங்க. ஒரு முறை போட்டுட்டிங்கன்னா அதை மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு தான் அது வந்து ஒரு முறை யூஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால் குழந்தைங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைகளை நம்ம தான் சரியாக பாதுகாத்துக்கணும். இதை நம்ம சரியாக போடாமல் ரொம்ப நேரம் விட்டு எதாவது பிரச்சனைன்னா நாம் தான் அதை ஹாஸ்பிட்டலில் அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு போயிட்டுருக்கணும். அதெல்லாம் முறையான வகையில் அதை பயன்படுத்துங்க அப்படின்றத நான் இது மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் இன்றைக்கி எதிர்பார்த்துட்ருப்பீங்க, time saver பிளான் இன்றைக்கி வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நிறைய க்ரௌன் மெம்பர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுருப்பீங்க. நீங்களும் க்ரௌனாக மாறி இருப்பீங்க. எப்போ time saver வரும் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் time saver வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அத்தாரிட்டி உறுப்பினர்கள்கிட்டேருந்து தகவல் கிடச்சிருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி time saver வர மாதிரி இருந்திருந்தால் எம்டி சார் சொல்லியிருப்பார். இன்றைக்கி எம்டி சார் சொல்லலை. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி time saver வராது, நாளைக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. சில நபர்கள் வந்து இன்னும் பின் வராமல் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து நாளைக்கு time saver கிடைக்கும். எல்லாருமே டைம் சேவரை தேர்ந்தெடுக்கலாம். உடனே இதுக்காக நீங்கள் டென்ஷன் அடைஞ்சிக்கிட்டு அவங்களையும் இவங்களையும் யாரையும் கேட்டு டென்ஷன் அடைய வேண்டாம். ஒரு ஆறு மணிக்கு மேலே time saver வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். யூடியூப் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வரலன்னா பிரச்சனை கிடையாது, நாளைக்கு time saver கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு பேர் ஐந்து பேர்களுக்கெல்லாம் வீடியோ போட்டுட்டு ரெண்டு மூணு நபர்களே தொடர்ந்து அவங்கவுங்க ஐடியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. நேற்று ஒரு நபர் இண்டிவிஜுவலாக எனக்கு கால் பண்ணி சொன்னார். அவருடைய அப்ளைன் தான். அவர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஐடி போட்டுட்டு அவரே வந்து எல்லாத்துக்கும் வீடியோ பார்த்துட்ருக்கிறார் சார், இது வந்து முறையா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அது தவறான விஷயந்தான். ஒரு நல்ல நிறுவனம் நம்மளுக்கு கிடச்சிருக்குது, நல்ல முறையில் நம்ம அதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறுவனம் எல்லா பெனிஃபிட்டையும் எல்லாத்துக்கும் நல்ல முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம சரியான வகையில் பயன்படுத்தணும். ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி ஒரு தவறான செயலாக செய்கிறதுனால நிறுவனம் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, வேறு ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு செயல் கொண்டு வந்தாங்கன்னா தவறு செய்கிற நபர்களை தவிர்த்து நல்ல மாதிரியே இருக்கிற எல்லா நபர்களுமே அதுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அதனால் ஒரு விஷயம் இருந்தால் அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க. நூறு பேரில் பத்து பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு செயலை கொடுத்தாலுமே அதில் வந்து எப்படி வந்து கேப்சாவை சீக்கிரமாக அடிக்கலாம், வீடியோ பார்க்காம எப்படி ஓட்டி விடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ் அவங்களுக்குள்ளாரையே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுவாங்க. அப்படி செஞ்சிங்கன்னா எல்லாரும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். தயவுசெய்து அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. ஏன்னா தப்பே செய்யாதவங்கள நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களே, முறையாக ஒரு சிலரில் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான செயல்லாம் நிறுவனத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு புதுசாக சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சி அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது. நமக்கு ஒரு நிறுவனம் கண்டிஷன் போடுறாங்கன்னா அதுக்கு நம்ம தான் காரணம், நம்மளில் இருக்கிற சில பேர் தான் காரணம். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா யாருக்கும் எந்த தொந்தரவுமே வராது, எப்போவுமே வராது நிறுவனத்தில். அதனால் இந்த மாதிரி தவறான முறையை பின்பற்றவங்களாம் கொஞ்சம் தயவுசெய்து உங்களுடைய செயல்முறைகளை மாற்றிக்குங்க. அது உங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நிறுவனம் எந்த ரூல்ஸும் நம்ம மேலே போட மாட்டாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads-ல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads-ல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads-ல் இணைத்து விட்டு எந்த சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்தலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்க.